Spark with brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இந்த சாரி கேட்குறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிக அருமையான ஒரு விஷயம். ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் ஒரு பிள்ளை வந்து பட்டுன்னு அடிச்சிருது இன்னொரு பிள்ளைய. அந்த வலிக்கிற பிள்ளை வந்து அழுகுது, உண்மையிலே வலிக்குது, அதுக்கு அழுகுது. உடனே இந்த அடித்த குழந்தை போயிட்டு நான் சாரி அப்படின்னு சொல்லுது, தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை வந்து விடாமல் அழுகுது, நீ அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுது. உடனே நம்ம என்ன சொல்லுவோம், அதான் சாரி கேட்டாங்கல்ல விடுங்க, பேசாமல், சாரி கேட்டாச்சுல்ல விடுங்க அப்படிம்பாங்க. ஆனால் சாரி கேட்டால் விடக்கூடிய மனப்பான்மை அந்த குழந்தைக்கு இருக்கலாம், இல்லை வேறொரு பெரியவங்களுக்கு கூட இருக்கலாம். ஆனால் அது பட்ட வலியும் கஷ்டமும் அதனுடைய நியாயமும் இந்த உலகத்துக்கு தெரியணும்ல. அப்போ அவங்க ஒரு முறையாவது அதை சொல்லி அழுது இல்லை அடம் பண்ணி ஏதோ ஒன்று அந்த விஷயத்தை சொன்னால் தான் அவங்களுக்கு மனசு ஆறுதல் அடையும். அதனால் அந்த வலியை தாங்கி கொள்ளும் பொழுது அதனுடைய அந்த வலியினுடைய வலிக்கு பின்னால் இருக்கக்கூடிய சோகத்தை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் அடித்தார்களோ யார் திட்டினார்களோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த சாரி கேட்டவுடன் உடனேயே நிறுத்தி விடுவது என்பது முடியாது. ஆதலால் சாரி கேட்டுட்டன்ல பேசாமல் இரு என்று சொல்வது நியாயமாகாது. வணக்கம்.